Shri மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஜெம் டிவியின் அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மதமும் நம் மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம ராமர் மீது இருக்கும் ஒரு ஸ்லோகத்தை விளக்கத்துடன் பார்த்துட்டு நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதயே நமஹ. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம்: ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே, அதாவது ராமன், ராமபத்ரன், ராமச்சந்திரன் என்றெல்லாம் அழைக்கப்படும், இப்படியெல்லாம் பெயர் கொண்ட, இப்படியெல்லாம் அழகான திருநாமங்களை கொண்ட ராமா, உன்னைத்தான் வேதங்கள் எல்லாம் போற்றுகிறது என்று நம்ம ஆரம்பிக்கிறோம் இந்த ஸ்லோகத்தை. ரகுநாதாய நாதாய, அதாவது ரகுகுலத்தின், அதாவது சூரிய குலத்தின் தலைவனாக இருப்பவர், சூரிய குலத்துக்கு நாதனாக இருப்பவர் நம்மளோட ராமர். அதனால் சூரிய குலத்தின் தலைவனாக இருப்பவரே நீ எங்களுக்கும் தலைவன் தான். சூரிய குலத்துக்கு மட்டும் தலைவன் இல்லை, எங்களுக்கும் தலைவன் தான். ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நமஹ. இப்பேற்பட்ட நீ ராமன், ராமச்சந்திரன், ராமபத்ரன் என்றெல்லாம் அழைக்கப்படும் நீ, வேதங்களெல்லாம் வேதங்களால் போற்றப்படுகிறவனாக இருப்பவர் நீ, இந்த ரகுகுலத்திற்கும் எங்களுக்கும் தலைவனாக இருப்பவர் நீ. நீ சீதா இல்லை என்றால், சீதா தேவி இல்லை என்றால் பாதியாக தான் இருப்பை. அதனால ராமர் பாதிதானாம் தனியாக இருந்தால், சீதை தான் ராமரின் மீதியாம். அதனால ராமர் சீதை ரெண்டு பேரும் சேர்ந்து சீதாராமனாக அருள் புரிகிற உனக்கு என்னோட நமஸ்காரங்கள் என்று கூறுகிறோம். அதனால் அப்பேற்பட்ட ராமரே ராமச்சந்திரனை போற்றுகிற ஒரு ஸ்லோகம்தான் இது. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுவே. இப்போ நம்ம நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். இந்த ஒரு பக்தன் அந்த ஒரு மலையில இருக்கும் அந்த குகையை தேடி போகும்போது போகிற பாதையில எல்லார்கிட்டையுமே கேட்டுட்டே போறானாம். அந்த மலையில அந்த குகையில இருக்கிற சாது உண்மையான சாதுவா, இல்லை எல்லாரையும் ஏமாற்றி கொண்டு எனக்கு எல்லாமே தெரியும் என்று சொல்லிக்கொண்டு ஏமாத்துகிற ஒருத்தனா என்று கேட்கிறான் இந்த பக்தன். கேட்கும்போது அங்கே பாதையில பார்த்தவர்கள் எல்லாருமே சொல்றா, இல்லை நீ அங்கே கேட்டாமாய் தான் அதுதான் உண்மை, இவருக்கு ஞானம் என்பது அவ்வளவு இருக்கு, அவ்வளவு ஞானம் இருக்கு இவர்கிட்ட. அதனால இவ்வளவு ஞானியாக இருக்கும் அவர்கிட்ட நீ எந்த ஒரு டவுட், எந்த ஒரு சந்தேகத்தை கேட்டாலும் டக்குன்னு ஒரே கணத்துல அவர் பதிலளிப்பார் என்று எல்லாருமே சொல்றாளாம் வழியில போறவா.
அதனால இந்த பக்தனும் இவர்களின் பேச்சையெல்லாம் நம்பிண்டு இங்கேருந்து அவர் இருக்கிற இடத்துலேருந்து அந்த மலையை ஏறி போறாராம் அந்த குகையை நோக்கி. அந்த குகையையும் பார்க்கிறாராம் இந்த பக்தன். பார்த்த உடனேயே அந்த இடத்த நோக்கி போறார் போறார் போறார். போயிட்டே இருக்கும்போது அந்த குகையின் வாயிலுக்கு, அந்த குகையின் அந்த வாசலுக்கு வராராம் அவர். வந்த உடனே குகைக்குள்ள என்ன இருக்குன்னு எட்டி பார்த்தால் குகை ஃபுல்லாக இருட்டாக இருக்காம். இப்போ அந்த சாது இல்லை போல, இங்கே சாது எங்கேயோ வெளியில போயிருக்கார், அந்த ஞானி எங்கேயோ வெளில போயிருக்கார், இப்போதைக்கு இங்கே இல்லை போல என்று யோசிக்கிறாராம் நம்மளோட இந்த பக்தன். சரி, அவர் எப்போ திரும்பி வராரோ அப்போ வந்துக்கலாம் என்று திரும்பி அவர் வந்த பாதையிலே ரிட்டர்ன் ஆகலாம் என்று யோசிக்கிற சமயத்தில், யோசிக்கிற அந்த நேரத்தில் திடீர்னு அவரோட கண்ணில் ஏதோ ஒரு படுறதாம். என்னன்னா, அந்த குகைக்குள்ளே என்னதான் அவ்வளோ இருட்டாக இருந்தாலும் ஒரே ஒரு இடத்துல மட்டும் சின்ன ஒளி இருக்காம். அந்த ஒரு ஒளி, அந்த ஒரு லைட் வந்து ஏதோ ஒரு தீபத்துலேருந்து ஏதோ ஒரு விளக்குலேருந்து வரா மாதிரி இருக்காம். அதனால இவ்வளவு பெரிய குகை, இவ்வளவு இருட்டாக இருக்கும் குகையில இந்த ஒரு சின்ன விளக்கை யார் ஏற்றி வச்சிருப்பா? யாருமே இல்லை அந்த இடத்துல, யாருமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிற இந்த பக்தனுக்கு அவர் ஒரு அதிர்ச்சியாக இருக்கு. மனிதர்களே இல்லாத இந்த இடத்துல யார் இந்த விளக்கை ஏற்றி வச்சிருப்பா, இந்த தீபத்தை யார் ஏற்றி வச்சிருப்பா என்று யோசித்து கொண்டே அந்த குகைக்குள்ள போறாராம் இந்த பக்தன். இந்த குகைக்குள்ள போகும்போது அவர் அந்த குகையில பார்த்த விஷயம் அவருக்கு அதிர்ச்சியை தந்ததாம். அப்படி இந்த பக்தன் அந்த குகைக்குள்ள பார்த்த விஷயங்கள் என்ன, அது ஏன் அவருக்கு அதிர்ச்சி அளித்தது, நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.